ஜெர்மனியில் நிலையான ஒப்பந்தத்தின் கீழ் ஊதியம் பெறாத ஒரு தொழிலாளி தனது நிறுவனம் முழு ஊதிய உயர்வை வழங்குவதை நிறுத்திய பின்னர் வழக்கு தொடர்ந்தார். கடந்த காலங்களில் கூட்டு ஊதிய ஒப்பந்தங்களுடன் பொருந்தக்கூடிய முழு ஊதிய உயர்வை நிறுவனம் அவருக்கு வழங்கியுள்ளது. ஆனால் நிறுவனம் ஒரு புதிய உரிமையாளரால் கையகப்படுத்தப்பட்ட பின்னர் அவர்கள் அவருக்கு பகுதியளவான தொகையை மட்டுமே வழங்கியுள்ளனர். முழு ஊதிய உயர்வை வழங்கும் நிறுவப்பட்ட நடைமுறை நிறுவனத்திற்கு உள்ளது எனவும் அவர் அதனை தொடர்ந்து பெற வேண்டும் என்று தொழிலாளி நீதிமன்றத்தில் வாதிட்டார். ஆனால் நீதிமன்றம் அவரது வாதத்துடன் உடன்படவில்லை. அத்துடன் நிறுவனம் எப்போதும் இந்த நடைமுறையை பின்பற்றுவதாக உறுதியளித்ததற்கான தெளிவான ஆதாரம் இல்லை என நீதிமன்றம் கூறியது. பழைய உரிமையாளர் முழு ஊதிய உயர்வுகளை வழங்கியதால் புதிய உரிமையாளரும் அதை செய்ய வேண்டும் என்று அர்த்தமல்ல. தொழிலாளி ஒரு தொழிற்சங்க ஒப்பந்தத்தில் பங்கேற்காததாலும் ஒப்பந்தத்தில் பொருந்தக்கூடிய தொழிற்சங்க உயர்வுகள் பற்றி குறிப்பிடப்படாததாலும் புதிய நிறுவனம் எந்த சட்டத்தையும் மீறவில்லை என்றே கூறப்படுகிறது. இறுதியில் முழு ஊதிய உயர்வு தொடரும் என எதிர்பார்க்க ஊழியருக்கு எந்த உரிமையும் இல்லை என்று நீதிமன்றம் கூறியது. தொழிலாளர்கள் எப்போதும் கடந்த கால நிறுவன பழக்க வழக்கங்கள் எதிர்காலத்திலும் தொடரும் என்று நம்ப முடியாது என்பதை இந்த வழக்கு காட்டுகிறது.